நான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு கண நேரம் கூட, ஒரு மணி நேரம் கூட, ஒரு நிமிடம் அளவுக்கு கூட நான் RSSல இருந்ததே கிடையாது. நிஜமா சொல்றேன். ஆனா என்னையும் சங்கின்னு சொல்றான். பாரதியம் பேசுகிறவர்கள் சங்கிகள், ஒன்றுபட்ட இந்தியாவை பற்றி பேசுகிறவர்கள் சங்கிகள், தேசியத்தை பேசுகிறவர்கள் சங்கிகள், இந்த தேசியம் ஆண்டாண்டு காலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் சங்கிகள். சோ யார் யாரெல்லாம் மொத்தத்துல ஜெனுயினா இருக்கானா அவன்லாம் சங்கி. தமிழ் என்பதே சங்கம் வளர்த்த மொழிதான். அதனால இதை சங்க தமிழ் என்றும் சொல்லலாம், சங்கி தமிழ் என்றும் சொல்லலாம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இசைக்கவி ரமணன் அவர்களே, ஒரு ஒப்பற்ற புத்தகத்தை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தந்து அமர்ந்திருக்கிற பத்மன் அவர்களே, பத்மன்லாம் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நானும் அவரும் ஒரே ஸ்தாபனத்துல தினமணியில, ஆனா வெவ்வேறு எடிஷன்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். வெவ்வேறு காலகட்டங்கள்ல பணிபுரிந்திருக்கிறோம். அந்த டயத்துல அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல வணிகமணியில அவர் ஷேர் மார்க்கெட் பற்றி எழுதுவது ரொம்ப பிரசித்தம். ஆனா இன்னைக்கு கம்ப்ளீட்டா இன்னொரு ஒரு பெரிய மேஜர் ஷிஃப்ட், இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கு சற்று முன் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, ஒரே நாடு இதழினுடைய ஆசிரியர் நம்பி நாராயண்ஜி அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இசைக்கவி ரமணன் அவர்கள் பேசுகிற போது ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டினார். பலராமன் என்கிற அந்த வடக்கே இருக்கக்கூடிய மகாபாரதத்தில் வரக்கூடிய பெயர் இங்க சாதாரண கலோக்கியலா சாதாரண மக்கள் மத்தியில வெள்ளைச்சாமி என்று அழைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு இது இந்த தமிழ் சமுதாயத்தில் வட இலக்கியம் என்றால் அது நமது இலக்கியம் என்பதாக, அது பாரதிய இலக்கியம் என்பதாக இரண்டர கலந்திருக்கிறது என்று கூறினார். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புறேன். ஏன்னா நான் மதுரைக்காரன், அதனால அது சார்ந்த ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்ய விரும்புறேன். மதுரையில நீங்க எப்பயாவது ஆட்டோல டிராவல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆட்டோக்கு பின்னால மூணு சாமி துணைன்னு சில ஆட்டோக்கள்ல எழுதியிருக்கும். இந்த மூணு சாமி துணைன்னு எழுதியிருந்தா நீங்க சத்தியம் பண்ணிடலாம், இந்த ஆட்டோ ஒரு முக்குலத்தோர் கம்யூனிட்டி சேர்ந்த ஒருத்தருக்கு சொந்தமானது அப்படின்னு. ஏன்னா முக்குலத்தோர் கம்யூனிட்டியுடைய குலசாமி மூணு சாமி. அது என்ன மூணு சாமி? சிவனாண்டி, விருமாண்டி, மாயாண்டி.
நம்ம வேதத்துல பெருசா சொல்றோம் இல்லையா, காட் ஆஃப் ட்ரினிட்டி அப்படின்னு, சிவா விஷ்ணு பிரம்மா. அதை வந்து இங்க இருக்கிற சாதாரண புழுதியில் இருக்கக்கூடிய ஒரு தமிழன் அதை அவனுக்கு உண்டானதாக மாற்றிக்கொண்டான். சிவனாண்டினா சிவன், விருமாண்டிங்கிறது பிரம்மா, மாயாண்டி அப்படிங்கிறது திருமா. இத மூணு சாமின்னு அவன் சொல்றான், நம்ம மும்மூர்த்தின்னு சொல்லுவோம். அப்படின்னா எந்த அளவுக்கு இது உள்ளே பாய்ந்திருக்கிறது. இது எங்கிருந்து யாரும் கடத்தி கொண்டு வந்து இறக்குமதி செய்யப்படல. மேற்காசியாவிலிருந்து இடைக்காலத்தில் வந்து இறங்கிய மதங்களை போல அல்ல. நான் பிறக்கிற காலத்தில் என்னுடைய குலத்துக்கு தோன்றலாக அனாதி காலமாக என் தாத்தனுக்கு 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 முப்பாட்டனுக்கு பாட்டனுக்கு எந்த காலத்தில் இருந்தோ இந்தியா என்பது, இந்த பாரதம் என்பது தோன்றிய காலத்திலிருந்து தோன்றிய சமயம். அதனால்தான் ரொம்ப அற்புதமா தன்னுடைய அந்த தெய்வத்தின் குரலை பரமாச்சாரியார் சொல்லுவார், பியூட்டிஃபுல்லா சொல்லியிருப்பார். இது ஒரு ஆர்குமெண்ட் சும்மா அந்த போர் அடிக்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னன்னா, ஹிந்து மதம் என்பதற்கு பேரை வச்சதே அடுத்தவன் தான், நீங்க அந்த பேரை வச்சீங்களா? உங்களுக்கு நான் கேட்கிறேன், இந்த அந்த காலத்துல அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா பிள்ளை பிறந்து 2-3 வயசுக்கு அப்புறம் பேரை வைப்பாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், பேரை தாமதமா வச்சா அந்த பிள்ளையே இல்லைன்னு ஆயிருமா? என்ன பைத்தியக்காரத்தனம்! இதுக்கு பரமாச்சாரியார் ஒரு அற்புதமான பதில சொல்லுவார். ஏன் அன்னைக்கு பேர் வைக்கல, ஏன் பின்னால பேர் வச்சா அப்படிங்கிறது. ஏன்னா அன்னைக்கு, அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார் பரமாச்சாரியர். அதுதான் பரமாச்சாரியார். ஒரு கிராமம் இருக்கு, கிராமத்துல ஒருத்தன் வந்து இறங்குறான் பஸ்ல, டவுன் பஸ்ல இறங்கிட்டு, ஐயா இவரு வக்கீலு அப்படின்னு. ஓ வக்கீல் ஐயாவா, நீங்க அந்த நேரா போய் அந்த ஆலமரம் இருக்குல்ல, அங்கிருந்து ரைட்ல திரும்புங்க, அங்க இருப்பாரு. அவன் போயிடும். ஒரு 15 வருஷம் கழிச்சு அதே ஆள் வரான். இப்ப வக்கீல்னு கேட்கிறான். அப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க இந்த ஊர்ல நிறைய வக்கீல் இருக்காங்க, உங்க வக்கீல் பேரு என்ன சொல்லுங்க அப்படிங்க. அப்போ ஒரு வக்கீல் பேரை சொல்றான். அப்படி அப்படின்னா இப்படி போங்கன்னு சொல்றான். அது போல ஹிந்து மதம் தோன்றிய காலத்திலிருந்து அனாதி மதம். அன்னைக்கு அது ஒண்ணுதான் இருந்து அதுக்கு பெயர் தேவையில்லை. வந்தவன் பேரை வச்சுட்டு போனா நம்ம வந்து பெயரை பத்தியே கவலைப்படுறது இல்லை. நீங்க ரோஸ் அப்படிங்கிற மலருக்கு ரோஸ்ன்னு பேரை வச்சாலும் சரி வைக்காட்டாலும் சரி, அதன் வாசம் அதனோடு இருக்கத்தான் செய்யும். பெயர்ல என்ன இருக்கு? இது ஒரு பெரிய ஆர்குமெண்ட். சரி, இப்போ பத்மன் எழுதியிருக்கிற அந்த புத்தகத்துக்கு வரும். பத்மன் வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆமாம் நாங்களும் தமிழ் சங்கிதான் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதென்ன சங்கி? சங்கத்தை சார்ந்தவர்கள் சங்கி என்று இன்றைக்கு கிண்டலாக அழைக்கப்படுகிறார்கள். சங்கம் என்பது RSS. இப்படி பல்வேறு விதமாக புரிந்து கொள்கிறோம். ஆனா இது ஒரு பெருமை என்னன்னா, தமிழ் என்பதே சங்கம் வளர்த்த மொழிதான்.
அதனால இதை சங்க தமிழ் என்றும் சொல்லலாம், சங்கி தமிழ் என்றும் சொல்லலாம். அதனால தமிழே வந்து ஒரு சங்கி தமிழ் தான். இதுல பத்மன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா பல்வேறு ஆதாரங்களை காட்டுகிறார். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு கண நேரம் கூட, ஒரு மணி நேரம் கூட, ஒரு நிமிடம் அளவுக்கு கூட நான் RSSல இருந்ததே கிடையாது. நிஜமா சொல்றேன். ஆனா என்னையும் சங்கின்னு சொல்றான். அப்படின்னா சங்கி என்று அழைப்பவர்கள் எதை அடையாளப்படுத்துகிறார்? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சங்கி என்று அழைப்பதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஐயா, நான் வந்து RSS மெம்பர்ல என்னையும் நீ சங்கிங்கிற, மெம்பரா இருக்கிறவனையும் சங்கிங்கிற, அப்படி என்றால் உங்களுடைய பார்வையில் சங்கி என்பவன் யார்? அதுதான் நமக்கு கேள்வி. அப்படின்னா இவர்களுடைய பார்வையில் என்ன அப்படின்னா, பாரதியம் பேசுகிறவர்கள் சங்கிகள், ஒன்றுபட்ட இந்தியாவை பற்றி பேசுகிறவர்கள் சங்கிகள், தேசியத்தை பேசுகிறவர்கள் சங்கிகள், இந்த தேசியம் ஆண்டாண்டு காலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் சங்கிகள். சோ யார் யாரெல்லாம் மொத்தத்துல ஜெனுயினா இருக்கானா அவன்லாம் சங்கி. இதுதான் இவர்களுடைய பார்வையில் சங்கிகள். இப்படித்தான் இந்த இடத்துல இவர்கள் இதை உடைப்பதற்கு பல்வேறு தந்திரங்களை செய்கிறார். அதுல வந்து மறுத்தல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தந்திரம். ஒரு விஷயத்தை நிராகரிப்பு, ரிஜெக்ஷன். அந்த ரிஜெக்ஷனை தொடர்ந்து அது ஒரு தியரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து முருகனை பத்தி பேசுறீங்களா? ஐயா, முருகன் வந்து தமிழ் கடவுள், ஆனா சுப்பிரமணியர் வேற, ஏன்னா பேரு சம்ஸ்கிருதமா இருக்கு, அதனால நாங்க சுப்பிரமணியரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதாவது ஒப்பற்ற மகாகவி, தமிழ் தந்த கொடை திருவள்ளுவர் பெருமான், அவர் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக, அதுதான் முதல் குறள். அந்த முதல் குறளிலேயே 3 வார்த்தைகள் வடமொழி சொற்கள். ஆதி என்பது சம்ஸ்கிருதம், பகவான் என்பது சம்ஸ்கிருதம், உலகு என்பது லோகம் என்பதனுடைய திரிவு. அப்போ என்ன இருக்கு? தொல்காப்பியம் சொல்றான் வடமொழி சொல்லா வந்தா அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்படி என்றால் தொல்காப்பியன் இலக்கணத்துல வடமொழி சொல்ல பத்தி அவன் சொல்லியிருக்கான, வடமொழியும் தமிழும் இணைந்தே செயல்பட்டன. ஆனால் இவர்கள் என்ன பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இரண்டு கண்களில் எந்த கண் முக்கியம்? நாம் சொல்லுகிறோம் இரண்டுமே நமக்கு முக்கியம். அதைத்தான் மோடி ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தமிழின் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இவர்களுடைய அரசியலுக்கு இது தேவைப்படுகிறது, இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிறப்ப இப்ப இந்த பிரிச்சு விடுற விளையாட்டு இருக்கு இல்லையா, எதுனாலும் அவர்கள் வந்து பிரித்து பிரித்து விடுவார்கள்.
முருகனை சொல்லிடுவாங்க. அதே போல இது வேத காலத்துல கிடையாது. ஐயா தொல்காப்பியன் வந்து தன்னுடைய பாயிரத்திலேயே சொல்லுகிறான், வேந்தன் மேய தீங்குணல் உலகமும் என்று சொல்லுகிறானே, அது இந்திரன் என்று மூவாவே எழுதியிருக்கிறார். பெரும் பெரும் பேராசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதற்கு உரை செய்தவர்கள் இல்லை இல்லை, அது வேந்தன் தானே சொல்லியிருக்கான், இந்திரன் சொல்லலை. இல்ல சரியப்பா, நீ இந்திரன் சொல்லலை, விற்று. ஆனா சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் இந்திரன் என்கிற பெயரை வைத்து ஒரு காதை அமைத்திருக்கிறார். இந்திர விழவூர் எடுத்த காதை என்றே சொல்லுகிறார். அதாவது இந்திர விழவூர் எடுத்த படலம், இந்திரனுக்கு விழா எடுத்து கொண்டாடி இருக்காங்க அந்த காலத்து தமிழர். ஆண்டாண்டு காலமாக மருத நிலத்தில் வாழ்ந்து வருகிற ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் என்று அறியப்படுகிறது. அந்த சமூகம் போராடுகிறது, ஐயா எங்களுக்கு இந்திரனுடைய பெயர்ல தான் எங்க ஜாதியை சொல்லணும்னு அவன் போராட்டம் நடத்த அதை அண்மையிலே மத்திய அரசு அங்கீகரித்திருக்கிறது. அப்படி என்றால் இந்திரன் உள்பட அத்தனையும் எப்படி தமிழ் மக்களோடு ஊடாடி கலந்திருக்கிறது? ஆனா இது இல்லை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா இது இருக்கு என்று சொல்லுவதற்கு ஆதாரபூர்வமாக நிறுவ வேண்டியிருக்கிறது. இல்லை என்று சொல்லுபவர்கள் வார்த்தைகளை நம்பி பயணிக்கிறார்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார்கள், உணர்ச்சி பொங்க பேசுவார்கள், அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்காது. ஆனால் அவர்கள் எமோஷனலா பேசுறப்போ அதுல வந்து அப்பீல் ஆகி நிறைய பேர் பின்னால போறாங்க. நம்ம இதை உடைக்க ஆய்வு செய்ய வேண்டியது, ஆராய்ச்சி செய்ய வேண்டியது. ஒவ்வொன்றாக காட்டி திருமுருகாற்றுப்படையில் முருகனை பத்தி எப்படி சொல்லியிருக்கு, இதுதான் ஏன் வேதத்துல அன்னைக்கு சொல்லியிருக்கு, இப்படி ஒவ்வொன்றும். அதே போல குறள்ல வேத நெறி எவ்வாறு வந்திருக்கிறது, அதே போல தொல்காப்பியத்தில் எவ்வாறு காட்டப்பட்டிருக்கிறது, இந்து சமயத்தின் அடிப்படை விழுமியங்கள் இந்த சங்க இலக்கியத்தில் எப்படி இருக்கின்றன, ஜோதிடம் பற்றி சங்க இலக்கியம் என்ன சொல்லுகிறது, நிமித்தம் பற்றி என்ன சொல்லுகிறது, இப்படி ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை பத்மன் தந்திருக்கிறார். இவர் வந்து காலத்துக்கு செய்திருக்கிற ஒரு பெரிய கொடை. இவர் வந்து ஒரு நல்ல பதிவு, அற்புதமான பதிவு. இது போன்ற ஆய்வுகள் தான் நமக்கு தேவை. இனிமேல் இதற்கு பதில் சொன்னா இதை உடைக்கணும். இதற்காக பகுத்தறிவாதிகள் நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் அது அவர்களுக்கு பழக்கம் இல்லாத விஷயம். ஆக இப்படியாக பத்மன் செய்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை நமக்கும் வடக்குக்கும் இடையிலான தொடர்பு. உண்மையில சொன்னா இந்த வடக்கு தெற்கு என்பதே தவறு. மொத்தமாக நம்முடையது ஒரு பூகோள அமைப்பாக இருந்தது, ஒரு தேசமாக இருந்தது. இதை வடக்கென்றும் தெற்கென்றும் பார்த்ததில்லை. இந்து சமயத்துடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் தசாவதாரம். இது எல்லாருக்கும் தெரியும். தசாவதாரத்துடைய முதல் அவதாரம் மச்ச அவதாரம். இந்த மச்ச அவதாரம் எங்க நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? சங்கம் வளர்த்த மதுரையில நடந்ததுங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நம்மை எதிர்ப்பவனுக்கு எப்படி எதிர்க்க வேண்டும் என்று தெரிகிறது, ஆனால் அதை நிராகரிக்க வேண்டிய நாம் நமக்கு எதுவும் சரியாக தெரிவதில்லை. நம்முடைய எதிரிகள் தெளிவாக இருக்கிறார்கள், நாம் மோசமாக இருக்கிறோம். இதுதான் பிரச்சனை.
மதுரையில கிருதமால் நதி என்று ஓடி இருக்கிறது ஒரு காலம். அதாவது எப்படி சரஸ்வதி ஓடி இல்லாமல் போனதோ அது போல கிருதமால் நதி அது ஓடி இருக்கிறது. நான் மதுரைக்காரன், நானே பார்த்திருக்கேன். அதாவது தெற்கு மாசி வீதி வழியா போய் நீங்க ஏர்போர்ட்டுக்காக அவனியாபுரம் நோக்கி அப்படியே ரைட்ல திரும்பி போனீங்கன்னா ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும். அதுக்கு பக்கத்துல லெப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு சின்ன சாக்கடை நாத்தத்தோட ஒரு கால்வாய் போகும். அதுல போர்டு எழுதி போட்டிருப்பாங்க கார்பரேஷன், கிருதமால் நதி கால்வாய் தெரு, நதி கால்வாய் தெரு எல்லாம் வரும். இந்த கிருதமால் நதி என்பது மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய துவரிமான்ல அதனுடைய ஊற்றுக்கள் இருக்கிறது. அத பல வட்டங்களுக்கு முன்பு இருந்த அகோபிலம் ஜீயர் அதை கண்டறிந்து சொல்லி இருக்கிறார். அவரே வந்து இதை கண்ணால பார்த்து என்னுடைய தாத்தா கிட்ட சொல்லி இருக்கிறார். அவரே போய் தோரிமான்ல வந்திருந்த போது அவரே போய் அந்த வைகை பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இதை தோன்றா அப்படிங்கிறாரு. தோன்றாங்க, தோன்ற இடத்துல பீச்சி அடிக்குது தண்ணி. இதுதான்டா கிருதமால் நதியினுடைய மூலாதாரம். இந்த கிருதமால் நதியில் தான் முதல் அவதாரமான மச்ச அவதாரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல மச்ச அவதாரம் நடந்திருக்கு. அதை பற்றி அத்தனை இலக்கியங்களும் வடமொழியில வட இந்தியாவில் ரொம்ப ஒரு பேராதரவோடு பேசப்படுகிறது. தமிழ் கொடுத்த நன்கொடை, இந்த தமிழ் கொடுத்த நன்கொடையை மொத்த இந்தியா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ இதுல என்ன தமிழ்நாடு வடநாடு, தென்னாடு வடநாடு? அதே போல மகாபாரதத்தை எடுத்து, மகாபாரதத்துல மகாபாரத போரிலேயே பாண்டிய மன்னன் பங்கெடுத்திருக்கிறார். அதற்கான குறிப்பு துரோண பருவத்திலே வருகிறது. அங்க வந்து சாரங்கத்வஜன் என்கிற மன்னன், அவன் வந்து துரோண பருவத்துல அவன் பெயர் குறிப்பிடப்படுகிறது. சாரங்கத்வஜன் என்கிற பாண்டிய மன்னன் வைடூரியங்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய ஆடை ஆபரணங்கள் கொண்ட கவசத்தை அணிந்து கொண்டு மிகச்சிறந்த வில்லை ஏந்தி சந்திர கதிரை போன்ற குதிரையின் மீது ஏறி ஆரோகணித்து துரோணரை நோக்கி வேகமாக முன்னேறினார் என்று வருகிறது. இது மகாபாரதத்தில் வருகிறது, பாண்டியர்களின் பங்கெடுப்பு. இதுல அந்த காலத்திலே நடுநிலைவாதிகள் இருந்திருக்கிறார்கள். துரியோதனன் பக்கம் போக வேண்டாம், இவன் பக்கம் போக வேண்டாம், வர்ற ரெண்டு பேருக்கும் நம்ம சாப்பாடு போடுவோம்டா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சேர மன்னன் இருந்திருக்கிறார். அதை பற்றி பத்மன் எழுதி இருக்கிறார். அதை படிச்சீங்கன்னா தெரியும். சோ மகாபாரத காலத்திலிருந்து தமிழகத்துக்கு தொடர்பு இருந்திருக்கிறது. நான் அதற்காக சொல்லுகிறேன், சிந்து சமவெளி நாகரிகத்தை அதுல ஏகப்பட்ட தடயங்கள் கிடைக்கின்றன. அதுல பசுபதீஸ்வரர் முத்திரை கிடைக்கிறது, எருதுனுடைய வடிவம் கிடைக்கிறது, ஒரு மரத்தினுடைய பொந்திலிருந்து அதிலிருந்து வெளிப்படுகிற விதமாக 7 கன்னியருடைய ஒரு சிற்பம் கிடைக்கிறது. இன்னைக்கு சப்தகன்னி, இன்னைக்கு அந்த வழிபாடு இருக்கு.
அதுல என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் இன்றைக்கும் தமிழ்நாட்டுல நம்ம கன்னியாகுமரி எல்லை வரை புழக்கத்தில் இருக்கின்றன. அதை விட ஆச்சரியம், அங்கு கிடைத்திருக்கக்கூடிய சித்திர எழுத்து, இந்த எழுத்து திராவிட எழுத்தாக இருக்குமோ என்கிற ஆராய்ச்சி போய் கொண்டிருக்கிறது. என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும் பாகிஸ்தான்ல இருக்கு, எங்கேயோ வடக்கே இருக்கக்கூடியது. வடக்கே இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு கிடைச்ச அகழ்வாய்விலே கிடைத்த ஒரு எழுத்து தெற்கிலே இருக்கிற திராவிட மொழியோடு தொடர்பு இருக்குமோ என்று மொழியியல் வல்லுநர்கள் ஆய்வு செய்கிறார்கள் என்றால் தெற்குக்கும் வடக்குக்கும் ஏதாவது பிரிவினை இருந்ததா? கொஞ்சம் யோசித்து பார்க்க. அண்மையில கீழடி ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில விவாதம். அந்த விவாதத்துல பேசுகிற போது ஒருவர் சொல்லுகிறார், கீழடியில எவ்வளவு தோண்டி எடுத்திருக்காங்க, அந்த கிடைத்த இந்த கீழடியில என்னென்ன எக்ஸ்கவேட் பண்ணாங்களோ அந்த கிடைச்ச சின்னங்களை தமிழக அரசு பட்டியல் போட்டு இருக்கிறது. அதில் இந்து சமய சின்னங்கள் என்று எதுவுமே இல்லை. எனவே இந்து சமயம் தமிழரின் சமயமாக இருந்தது இல்லை. இது திடீர்னு அப்படி ஒரு ஆர்குமெண்ட். அப்ப நான் சொன்னேன், எப்படிங்க கிடைக்காத ஒன்றை வைத்து சரித்திரத்தை நீங்கள் மதிப்பீடு செய்வீர்கள்? இன்றைக்கு நீங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிற விஷயம் 10 ஆண்டு கழித்து கூட கிடைக்கலாம். ஏன் அவ்வளவு வேண்டாம், இன்னும் 10 அடி தோண்டினா கூட கிடைக்கும். இதை வைத்துக் கொண்டு எப்படி சொல்ல முடியும்? அப்படி என்றால் நானும் ஒன்றை கேட்கிறேன், இந்த தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த கண்டுபிடித்த கருவிகள் அது என்னென்ன இருக்கோ அந்த ஆதாரங்கள் பட்டியலில் போர்க்கருவிகள் என்று எதுவுமே இடம்பெறவில்லை. எனவே தமிழனின் வீரம் பற்றி சங்க இலக்கியங்கள் கூறுவது அனைத்தும் மிகையான தகவல்கள் என்று நான் சொன்னால் நீங்கள் ஏற்பீர்களா? அதாவது எப்படி இன்டர்பிரேஷன் பாரு, கிடைக்கலைன்னா கிடைக்காததை வச்சு ஒண்ணு சொல்றோம், கிடைச்சால் கிடைச்சதை வச்சு சொல்றோம். கிடைக்காத வச்சு யாராவது சரித்திரத்தை மதிப்பீடு செய்ய முடியுமா? சரித்திரம் அது பற்றி உண்மைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஏற்கனவே உண்மை என்று நம்புகிற ஒரு விஷயம் திடீர்னு அகழ்வாராய்ச்சியில் அத்தனையும் தகர்க்கக்கூடிய ஒரு புதிய தகவல் கிடைச்சா மொத்தமும் மாறி போகும். ஐராவதம் அது பற்றி எவ்வளவோ எழுதி இருக்கிறார். ஆனா இங்க சொல்றாங்க அது கிடைக்கல, அதனால இந்து மதம் தமிழர் சமயம் அல்ல. இவர்கள் அதாவது தமிழன் எந்த அளவுக்கு எல்லா இடத்துக்கும், அதாவது இதைத்தான் சொல்றேன் நான், அந்த வடநாடு தென்னாடு இல்லை, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க பெரிய கொடுப்பினை கொள்வினை இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. நம்ம சித்தர் வழிபாடு பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதுல ஒரு மிக முக்கியமான சித்தர் கோரக்க சித்தர். கோரக்க சித்தர் என்பவர் மச்சமுனி அவர்களுடைய சீடர், அணுக்க சீடர். அவருடைய ஜீவ சமாதி நாகப்பட்டினத்துல வடக்கு பொய்கை நல்லூர்ல இன்னமும் இருக்கிறது. அந்த வழிபாட்டுல ஈடுபாடு இருக்கிறவர்களுக்கு அந்த விஷயம் தெரியும். அந்த கோரக்க சித்தர் தனியாக ஒரு சிவ நெறி ஒன்றை உருவாக்கினார். அதற்கு பேரே நாத சைவ வழிபாடுன்னு பேர். இன்றைக்கும் அவருடைய பெயரால மிகப்பெரிய ஒரு சிட்டி நார்த் இந்தியால இருக்கு. அதற்கு பெயர் தான் கோரக்பூர்.
தமிழ்நாட்டுல நாகப்பட்டினத்துல பிறந்த ஒருத்தருங்க, அவர் பேர்ல கோரக்பூர்னு ஒரு இது இருக்கு. இதை விட என்னன்னா, இந்த கோரக்பூர்ல இருக்க கோரக்நாத், அதுதான் நாத், இந்த நாத சைவ வழிபாடு. அந்த நாத் மடத்தினுடைய முதல் மடாதிபதியாக கருதப்படுகிறவர் யாருன்னா மச்சமுனி அவர்கள். அதற்கு அடுத்து கோரக்க சித்தர். அந்த மடத்தினுடைய இன்றைய மடாதிபதி தான் யோகி ஆதித்யநாத் அவர்கள். இதை விட இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த கோரக்க சித்தருடைய அவரை ஃபாலோ பண்ணவங்க வட இந்தியா முழுக்க இருந்தது வந்து நேபாள ஏகமா இருந்தாங்க. இன்னைக்கும் நேபாளத்துல கோரக்கா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அதை விட இன்னொன்று, அந்த கோரக்கருடைய சைவ நெறியை அந்த ஃபாலோ பண்ண அவங்களுக்கு பேர் தான் கோரக்கர்கள் பேரு. அவர்களைத்தான் நாம் கூர்க்கா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிறப்போ இது வேறு அது வேறு, எப்படி இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது போல இன்னும் ஏராளமான விஷயங்கள். இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல வேண்டியிருக்கு. காசியில எப்படி காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறதோ அதே போல ரெப்ளிகாவை தென்னகத்துல கட்டணும்னு சொல்லி பராக்கிரம பாண்டியன் முடிவு செய்கிறார். அப்படி வந்ததுதான் தென்காசி கோயில். கிபி 1445 பராக்கிரம பாண்டியன் ஆரம்பிக்கிறான். அதை முடிச்சு வச்சது அவனுடைய தம்பி சடையவர்மன் குலசேகர பாண்டியன். அவன் 1505 அதை முடிச்சு வைக்கிறான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, காசி வந்து எங்க இருக்கு? தென்காசியிலேருந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில இருந்து வச்சுக்கலாம். காசி எங்க? கங்கை கரையில இருக்கு. இங்க இருந்து அங்க அவன் எப்படி அன்னைக்கு என்ன இமெயில போட்டோ எடுக்கிறதுக்கு வசதியா இந்த காசி டெம்பிள் எப்படி இருந்தது அவனுக்கு எப்படி தெரியும்? அப்பனா என்ன செஞ்சிருக்கணும்? போய்தான் பார்த்திருப்பான், போய்தான் பார்த்திருப்பான். இங்க தென்காசியில கிளம்பி அந்த கங்கை கரை வரைக்கும், அந்த காசி வரைக்கும் இவன் போயிருக்கான்னா இதற்கு இடையில எத்தனை சமஸ்தானங்கள் இருந்திருக்கும், எத்தனை ஆட்சி எல்லைகள் இருந்திருக்கும், எத்தனை அரசர்கள் இருந்திருப்பார்கள், எத்தனை ஆட்சி பரப்புகள் இருந்திருக்கும். அத்தனையை தாண்டி இவன் போயிட்டு திரும்ப வந்து இங்க கோயில் கட்டி இருக்கான்னா இதனுடைய பெயர் என்ன? இந்தியாவில் ஆட்சிகள் பலவாக இருந்தாலும் தேசியம் ஒன்றாக இருந்தது. அந்த தேசியத்துக்கு பெயர் இந்து தேசியம்னு பேர். ஆனா இந்து தேசியம்னு பளிச்சுன்னு சொல்லிட்டா கூட தப்பா நினைச்சிருவாங்களோன்னு இந்து தேசியத்துல நம்பிக்கை இருக்கிறவர்களை இந்திய தேசியம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லலாம். உண்மையை சொல்வதற்கு பயம் தேவையில்லை. நிறைய பேர் பொய்களை சொல்லுவதையே துணிச்சலாக சொல்லுகிற போது நான் உண்மையை சொல்லிவிட்டு போகலாம். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் கிபி 1669 அவுரங்கசீப்பா கிட்டத்தட்ட பெரும்பகுதி நிர்மூலமாக்கப்படுகிறது. அங்கதான் ஞானவாபி, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அங்க வந்திருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சராகவே இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவும் தெரியும். இப்போ ஒரிஜினல் காசி விஸ்வநாதர் ஆலயம் எப்படி இருந்திருக்கும் யாருக்காவது தெரியுமா? அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த காசி விஸ்வநாதர் கோயில் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தென்காசிக்கு நீங்கள் போயாக வேண்டும். அதுக்குண்டான ப்ளூ பிரிண்ட் நம்மள்ட்ட இருக்கு சார். இதுதான் சார் வடக்கு தெற்கு, வடக்கு தெற்கு கூட சொல்லக்கூடாது, நான் ஒரு கன்வீனியன்ஸ்க்காக சொல்றேன். பாரதம் அங்கிருந்து இங்க, இங்கிருந்து அங்க, மொத்தம் ஒன்று. அதுல அந்த சடையவர்ம மாறவர்ம பாண்டியன் சொல்லியிருப்பான், அவருடைய ஒரு கல்வெட்டு. அந்த காசி தென்காசி கோயிலுக்கு போனா தயவு செய்து தென்காசிக்கு போனா அந்த கோயிலை பார்க்காம இருக்காங்க. கட்டடக்கலையினுடைய உன்னதம். நீங்க உள்ள நுழையிறப்போ எதிர்காத்து ஆளை பேத்துட்டு போகும், அப்படி வரும். இது என்ன ஆச்சரியம்னா, திரும்ப நீங்க வழிபாடுலாம் முடிச்சுட்டு திரும்ப வரீங்கன்னா திரும்பவும் எதிர்காத்து உங்க மேல அடிக்கும். ஒரே இதுங்க, ஒரே வாசல், ஏதோ ஒரு பக்கம் தானுங்க எதிர்காத்து அடிக்கும். நீங்க எப்படி போனாலும் எதிர்காத்து அடிக்கும். அதை வந்து தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறையே அதை பற்றி விதந்தோதி ஒரு போர்டெல்லாம் கூட வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல இந்த பாண்டிய மன்னன் ஒரு கிளைம் பண்றான், எப்படின்னு பாருங்க. இன்னைக்கு அந்த போர்டே இல்லை, நம்மளால பார்த்தது. பாண்டிய மன்னன் கிளைம் பண்றான், அவனுடைய அந்த கல்வெட்டுல இருக்கு, சொல்றான், யான் கட்டிய இந்த கோயிலின் மதில் சுவரில் இருந்து ஏதேனும் ஒரு செங்கல் விழுமாயின் அதனை எடுத்து காட்டுவார் முன்னே நான் அவருக்கு அடிமையாக கடவது அப்படிங்கிறான். ஏய், நான் கட்டின கோயில்ல இருந்து ஒரு செங்கல் விழுந்துச்சு, நீ வந்து காட்டிட்ட அப்படின்னா நான் உனக்கு அடிமைங்கிறேன். இன்னைக்கு கோடானு கோடி செலவழிச்சு பாலம் கட்டினா உட்கார்ந்து போகுது. அப்படின்னா என்ன விதமான ஒரு ஒருங்கிணைப்பு எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள். இந்த காசின்னு சொல்றப்பதான் இங்க இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர்ல ஊமையாக இருந்து முருகப்பெருமானுடைய அருளால பாடுகிற வரத்தை பெற்ற குமரகுருபரர் காசி வரைக்கும் போகிறார். அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மன்னரை, இஸ்லாமிய மன்னரை வெற்றி கொள்ளுகிறார். அவர் வந்து சிங்கத்தின் மீது பவனி வந்ததாக இது ஐதீகம் இருக்கிறது. அங்கேயே அவர் வந்து காசி மடத்தை ஸ்தாபிக்கிறார். திரும்பவும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய ஒரு திருச்செந்தூர்ல பிறந்தவர், மதுரையில மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் இயற்றியவர், இங்க இருந்து காசிக்கு போயிருக்கணும்னா எத்தனைய கடந்து போயிருப்பார். அவர் எப்படி அங்கே போனார்? அப்படி என்றால் இந்த இரண்டு பகுதியில் இணைத்தது எது? காரைக்கால் அம்மைய இங்கிருந்து கைலாயம் போயிருக்கிறார். ஆதிசங்கரரும் ராமானுஜரும் பாரதம் முழுவதையும் தன் பாதங்களால் அளந்திருக்கிறார்கள். அதை விட ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முன்னால ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர்தான் என்னுடைய பார்வையில ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் பர்சனாலிட்டி. அங்க ஆரம்பிச்சு இலங்கை வரைக்கும் அவர் வந்து நடந்திருக்கிறார். இவ்வளவு இருக்கு. இதுதானே ஒருங்கிணைப்பு.
அப்படின்னா இதுதான் கிரீஷ் கர்நாடு ஒரு கட்டுரை எழுதுவார். அதாவது நாம் சுதந்திரம் பெற்றிருந்த 50வது அந்த பொன்விழா நிகழ்வை கொண்டாடக்கூடிய விதத்துல இந்தியா டுடே, ஆங்கில இந்தியா டுடே ஒரு மலர் வெளியிட்டார். இதற்கு கிரீஷ் கர்நாடு வந்து ஒரு லெப்ட் சிந்தனையாளர். அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அதுல ஒரு இடத்துல சொல்லுவார், இந்தியா என்கிற வார்த்தையை பிரிட்டிஷ்காரர்கள் தருவதற்கு முன்பாகவே இந்தியா என்கிற உணர்வை எங்கள் நதிகள் உருவாக்கி வைத்திருந்தன. என்னுடைய நதி எனக்கு தந்தது. இதுதான் முக்கியம், இதுதான் பாரதியம். பாரதியம்ங்கிறது என்னை அறியாமல் என்னுக்குள் ஊடாடி கலக்கும். பங்களாதேஷ்ல பொட்டு வச்சிருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களை நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்க முடியும். இன்னைக்கு கொஞ்சம் ரேடிகலிசம் வளர்ந்திருக்கு, அதனால அதுல கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் பார்க்க முடியும், கத்தோலிக்க பெண்கள் பொட்டு வைத்துக் கொள்வார்கள், பூ வைத்துக் கொள்வார்கள், கோலம் போடுவார்கள். இது எதனுடைய விழுமியம்? நீங்க யோசித்து பாருங்க, இது எதனுடைய விழுமியம்? இந்த ஒரு பாரதியம் என்கிற இந்த ஒரு கலாச்சாரத்தை நாம் முன்னெடுக்கிறோம், நாம் அதற்காக பாடுகிறோம், அதற்காகத்தான் இவ்வளவு செய்து கொண்டிருக்கோம். ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க பாரதியம் அப்படிங்கிற ஒரு ஒரு கலாச்சார ஒற்றுமை பேணப்பட்டு விடுமோ என்று சில பேருக்கு உதறல் எடுக்கிறது. அதனால வயநாட்டை சேர்ந்த ஒரு கட்சியினுடைய லோக்சபா எம்பி அவர்கள் சொல்லுகிறார், இந்தியா என்பது union of states, not the nation என்று சொல்லுகிறார். இந்தியா என்பது தேசம் அல்ல, அது மாநிலங்களின் ஒருங்கிணைப்பு என்று அவர் கூறுகிறார். இதற்கு தமிழ்நாட்டிலிருந்து உடனே அவரை பாராட்டி அவருக்கு ஒரு மடல். நான் கேட்கிறேன், அப்படி ஒரு ஆர்குமெண்ட் சேக் அப்படி வச்சா இதே கேள்வியை தமிழ்நாட்டை பார்த்து கேட்கலாமே. இன்றைக்கு நாம் தமிழ்நாடை என்ன ஒரு மேப் பார்க்கிறோமோ இந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடந்த காலத்தில் எப்போதேனும் ஒன்றாக இருந்தது உண்டா? சேர நாடாக, பாண்டிய நாடாக, சோழ நாடாக இருந்திருக்கிறது. அதற்கு பின்னால பாளையக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள், அதற்கப்புறம் சமஸ்தானங்கள் இருந்திருக்கின்றன. சுதந்திரம் அடைந்த பொழுது கூட சேதுபதி சமஸ்தானமும் புதுக்கோட்டை சமஸ்தானமும் இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகுதானே இந்த தமிழ்நாடு என்ற, இன்னும் சொல்ல போனா சுதந்திரத்துக்கு பிறகு கூட கிடையாது, மொழிவாரி மாநிலம் உருவானதற்கு பிறகு. அது வரைக்கும் இன்றைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு என்கிற மாநிலமே கிடையாது. அப்படி இருந்தாலும் நாம் தமிழகம் என்று எதை சொல்லுகிறோம், எப்படி சொல்லுகிறோம், ஏன் சொல்லுகிறோம்? ஒரே ஒரு காரணம், கன்னியாகுமரியிலிருந்து திருவேங்கடம் வரை ஒரு விதமான தமிழ் உணர்வு, ஒரு கலாச்சார ஒருங்கிணைப்பு தொடர்ந்து இருக்கிறது, காலங்காலமாக இருந்து வருகிறது. எனவே அங்கு ஆட்சி எல்லைகள் பலவாக இருந்தாலும் தமிழகம் ஒன்று என்று நினைக்கிறோம். அதுபோலத்தான் பாரதம் என்பதும் ஆட்சி எல்லைகள் பலவாக இருந்தாலும் அது பாரதம் ஒன்றாகவே இருந்தது. ஒரு நாளும் அது பிரிஞ்சது கிடையாது. நான் வந்து இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அடிப்படையிலே சொல்றேன். 1947 நாம் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு தெற்காசியால எல்லா நாடுகளும், சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் உடைந்து இருக்கின்றன.
பாகிஸ்தான்ல வந்து பங்களாதேஷ் தனியா கிழக்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் கிடையாது. என்னைக்கு பலுச்சிஸ்தான் கதகந்தல் ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. அதுவும் இல்லாம பலுச்சிஸ்தான் வந்து மொத்த பரப்புல கிட்டத்தட்ட 44% பரப்பு, மொத்த மக்கள் தொகையில பாகிஸ்தான் மக்கள் 2% மக்கள் இருக்காங்க. அது என்னைக்கு வேணாலும் கதை கந்தலாகும். அதற்கான வேலையை ரா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற பக்கம். சோ இப்போ பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் துண்டாடப்பட்டு இருக்கிறது. அதே போல நீங்க ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்ரீலங்கால வந்து ஒரு 33 ஆண்டு காலம், மோர் தென் 30 இயர்ஸ் விடுதலை புலிகளுடைய சிவில் நிர்வாகம் நடந்தது. ஒரு டிஃபேக்டோ கவர்மெண்டே அவங்க ரன் பண்ணாங்க. அதே போல நீங்க நேபாளை எடுத்துக்கொள்ளுங்க, 1000 ஆண்டு பாரம்பரியம் மிக்க மன்னராட்சி முடிவுக்கு வந்தது. அங்க மாவோயிஸ்டுகளுடைய ஒரு ரிஜிம் வந்தது. இப்படி ஒவ்வொன்றும் சிதறி இருக்கின்றன. ஆனா இந்தியா மட்டும்தான் 47க்கு பிறகு அதனுடைய மேப்பு வளர்ந்து கொண்டே வந்தது. சுதந்திரத்துக்கு பிறகுதான் பாண்டிச்சேரி நம்மோடு சேர்ந்தது, சுதந்திரத்துக்கு பிறகுதான் கோவா நம்முடன் சேர்ந்தது, சுதந்திரத்துக்கு பிறகுதான் சிக்கிம் நம்மோடு சேர்ந்தது. இவ்வளவு இருக்கு. என்னைக்காவது ஒண்ணா எதிர்காலத்துல கச்சத்தீவும் நம்மோடு சேரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால பாரதம் தொடர்ந்து வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வளர்ச்சியை பொறுக்காதவர்கள், இந்த வளர்ச்சியை பொறுக்காமல் இதற்கு எதிராக சதி செய்யக்கூடிய ஒரு சர்வதேச அளவுல ஒரு பெரிய ஒரு சபடாஜ் போயிட்டு இருக்கு. அதில் பங்கேற்கக்கூடியவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், மீடியாக்களால் அதிகம் அறியப்படுகிறார்கள். நாம் நம்முடைய பாணியில் பதிலை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.